ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து நடத்தி செல்லுகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே நாம் சில பேர் அநேகமாய் தனிமையின் பாதையிலே, வேதனையின் பாதையிலே தனிமையாய் கடந்து போகிறது போல அநேக இக்கட்டுக்குள்ளுக்குள்ளாய் அநேகர் கடந்து போகிறது காலங்கள் உண்டு. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்மை அழைத்த கடவுள், நம்மை தெரிந்து கொண்ட கடவுள், நம்மை பிரித்தெடுத்த ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் எந்த சூழ்நிலையிலும் தன்னை நம்புகிற பிள்ளைகளையோ, தம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளையோ, தம்மை அண்டி வாழுகிற பிள்ளைகளையோ அவர் விட்டு விலகாத கடவுளாய் கூட இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த தேசத்தில் ஏதோ ஒரு பகுதியிலே இருந்து நீங்கள் தனிமை உணர்வோடு கூட உணர்வுகளோடு கூட நீங்கள் போராடி கொண்டு வேதனையின் பாதையிலே கடந்து போகிற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பிரியமான தேவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராயிருந்தாலும் நீங்கள் ஒரு நாள் ஒரு இடத்திலே நீங்கள் தனிமையாய் போராடி கொண்டிருக்கலாம் இருக்கலாம். அவர் உங்களை பார்த்து ஆண்டவர் வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் பதினோராவது வார்த்தை இப்படியா சொல்லுகிறது: சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஆண்டு கொள்ளுகிற கர்த்தர், உலகங்களை கரங்களிலே வைத்திருக்கிற கர்த்தர், உலகத்தை நியாயந்திருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். எனவே பரம சேனைகளின் கர்த்தர் இன்னைக்கு தேவனை நம்புகிற பிள்ளைகளோடு கூட இருந்து கரம் பிடித்து வழிநடத்தி அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் அநேக படை தளபதிகள் இருக்கலாம், அநேக பனை பலவிதமான சேனைகள் இருக்கலாம். அந்த சேனைகள் இருக்கிற தலைவர்கள் ஒரு நாள் மரித்து போய்விடலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவரோ, நானும் நீங்கள் சேவிக்கிற தேவனோ மரணத்தை ஜெயமாய் மாற்றி, மரணத்திலே மரணத்தை ஜெயமாய் மாற்றி இன்றைக்கும் உயிரோடு கூட வாழுகிற நல்ல உயிருள்ள தேவனாய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய சேனைகளின் கர்த்தரை மரணங்கள் மேற்கொள்ளாதபடி அவர் இன்றைக்கும் உயிரோடு கூட இருக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்கள் குடும்பத்தோடு கூட இருக்கிறார், உங்கள் பிள்ளைகளோடு கூட இருக்கிறார், உங்களுடைய பிரயாணத்தில் இருக்கிறார், அவர் உங்களுடைய தொழிலில் இருக்கிறார். நீங்கள் எந்த சூழ்நிலை எப்படி கடந்து போனாலும் இந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி செல்ல நல்லவராய் இருக்கிறார். எனவே ஆண்டோட வார்த்தை சொல்லுகிறது, உலகம் முடிய பெரிதும் சகல நாட்களில் நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற உங்களோடும் உங்கள் பிள்ளைகளோடும் உங்கள் சந்ததிகளோடும் அவர் கூடவே இருக்கிறவராய் இருக்கிறார். அவர் சேனைகளின் கர்த்தர், அவர் யுத்தத்திலே மாபெரும் மாபெரும் வீரனாய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, எங்கள் எதிராய் எழும்புகிற சத்துருக்களுக்கு விரோதமாய், எங்கள் எதிராய் எழும்புகிற, எங்களை விழுத்த நினைக்கிற எல்லா எதிராளிகளுக்கு விரோதமாய் கொடி பிடிக்கிற சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடி, நீங்கள் எதை குறித்தும் திகிலடையாதபடி, நீங்கள் எதை குறித்தும் போராடாதபடி அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற உணர்வோடு கூட, அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு கூட, அவர் நம்மோடு கூட இருக்கிற நம்பிக்கையோடு நீங்கள் கடந்து போவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே மாபெரும் மாற்றத்தை கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற நல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவர் ஒருபோதும் தன் பிள்ளைகளை விட்டு விலகிறவர் அல்ல, ஒருபோதும் கைவிடுகிற ஆண்டவர் அல்ல. பிரியமானவர்களே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் இன்றைக்கு நம்புக, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இருக்கிற மட்டுமில்ல, அந்த யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். எந்த யாரும் எங்களை விழுப்பி போடவோ, யாரும் நம்மை தள்ளிவிடவோ, யாருமே அழித்து விடவோ, எத்தனை சத்துருக்களை எதிராக இருந்தாலும் அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறபடினால் நான் அவர் பாதத்திலே தஞ்சமாய் இருக்கிற போது, நாங்கள் அவர் பாதத்திலே நாங்கள் காத்திருக்கிற போது, அவர் பாதத்திலே முழங்கால் படியிடுகிற போது, அந்த அடைக்கலமான கடவுள் நம்மை காப்பாற்றி கரம் பிடித்து வழிநடத்துகிற உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாராய் இருந்தாலும் நீங்கள் தனிமையாய் அல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்களை அடைக்கலமாய் இருக்கிறார். நீங்கள் எந்த பாதையிலே கடந்து போனாலும் உங்களை கரம் பிடித்து நடத்துகிறவர் அவர் மாபெரும் சேனைகளின் கர்த்தராய் என்னை உங்களை ஆளுகை செய்கிறவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எதை குறித்தும் கலங்காதீங்க. அவர் சீக்கிரமா உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுப்பார், சீக்கிரமான உயர்வுகளை கொடுப்பார், சீக்கிரமான மேன்மைகளை கொடுப்பார். கர்த்தரை நம்புகளை அவர் ஒருபோது ஒரு நாளும் கைவிடுகிற ஆண்டவர் அல்ல. என் பரம சேனைகள் எங்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி பாதுகாக்கும்படி அவர் கட்டளை கொடுப்பார். நமக்கான பணிவிடை தூதர்களுக்கு அவர் கட்டளை கொடுப்பார். ஏன் என்னுடைய ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்ட யாராய் இருந்தாலும் நம்புங்க, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று. உங்கள் சூழ்நிலைகள் மாறும், உங்கள் வியாகுலங்கள் மாறும், உங்கள் போராட்டங்கள் மாறும், உங்கள் கண்ணீர்கள் கவலைகள் மாறும். காரணம், இந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். மார்பு தட்டி கொள்ளுங்க, அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் சொன்னவர் சொன்னதை செய்து முடிக்கும் வரைக்கும் என்னை உங்களை விட்டு விலகாதவர் இருக்கிறார். எனவே உங்களுடைய தனிமையான உணர்வுகளை எடுத்து போடுங்க, தனிமையின் போராட்டத்தை எடுத்து போடுங்க, தனிமையின் வேதனையான பாதைகளை எடுத்து போடுங்க. நம்புங்க, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் இருந்தால் போதும், பர்வ சேனைகளை நம்மை சூழ பாளையம் இறங்கி பாதுகாக்கும். எந்த ஒரு தீங்கு வராதபடி, எந்த ஒரு அழிவு வராதபடி, எந்த ஒரு இழப்பு வராதபடி, எந்த ஒரு போராட்டம் வராதபடி தன் கரங்களால் மூடி காப்பாற்றுகிற கடவுள் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்ட யாரா இருந்தாலும் இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க, என்னுடைய ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார், எனக்கு தஞ்சமாய் இருக்கிறார், அவர் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். நம்பிக்கையுள்ளவர்களாய், விசுவாசம் உள்ளவர்களாய், தைரியமாய் நடந்து போங்க. கர்த்தர் உங்கள் முன்பாய் சென்று சகலவற்றை நடத்தி செல்ல உண்மை உள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பாருங்க, நம்பிக்கையோடு பாருங்க. ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தாவே, நீங்க நம்மோடு இருக்கிறீங்க, என் பிள்ளைகளோடு இருக்கிறீங்க, என் கணவனோடு இருக்கிறீங்க, என் மனைவியோடு இருக்கிறீங்க, ஆண்டவரே என் சகோதர சகோதரோடு இருக்கிறீங்க, என் தாய் தகப்பனோடு இருக்கிறீங்க, ஒருபோதும் கைவிட மாட்டீங்க. நம்பிக்கையோடு சவரி நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோம். அவர் நம்பிக்கைக்கு பாத்திரராய் இருக்கிறார். கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே, அப்பா சேனைகளின் கர்த்தாவே, நீங்க எங்களோடு இருக்கிறதுக்காய் நன்றி என்று சொல்லி அந்த தேவனை பார்த்து ஒரு விசை ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தர் அறிந்த ஆண்டவரே, சேனைகளின் கர்த்தர் நீங்க நம்மோடு கூட இருக்கிறீங்க. ஆண்டவர், இந்த சத்தத்தை இந்த தேசங்களில் இருந்து உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ, நீங்கள் தனிமையாய் அல்ல, கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிற உணர்வுள்ள இருதயத்தை தேவன் கட்டளிடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்கள் சொன்னதை செய்து முடிக்கும் வரைக்கும் எங்களை விட்டு விலகாதவராய், எங்களை விட்டு கைவிடாதவராய், உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற உண்மையுள்ளவராய் இருக்கிற என்ற நம்பிக்கையோடு கூட இந்த பிள்ளைகளை வாழ வளங்களை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறீர். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அடைக்கலமாய், தஞ்சமாய், பாதுகாப்பாய், விடுதலையாய், சமாதானமாய், உயர்வாய், மேன்மையாய் இருந்து நீங்கள் கரம் பிடித்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையிலும் கர்த்தர் கூடவே இருங்க.
கூடவே இருந்து கரம் பிடித்து வழிநடத்துங்க. எல்லா தீங்குக்கும் தீமைகளுக்கும் சத்துருடைய கண்ணிகளுக்கும் எல்லா விதமான பொல்லாத பிசாசின் தந்திரங்களுக்கும் விலக்கி காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, கலங்காதீங்க. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். யாக்கோபு தேவன் நம் உயர்ந்த அடைக்கலமாய் இருக்கிறார். அவர் ஒருபோதும் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்புங்கள், கர்த்தர் உங்களை வாழ்வை மாற்றுவாராக. God bless you.